எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம டே டு டே லைஃப்பில் மணி சேவ் பண்ணுற புத்தம் புது ஐடியாஸை தான் பார்க்க போகிறீங்க. ஹலோ அண்ட் வணக்கம், welcome back to Vero's Tales. So இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஹாப்பி ஜார் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ எப்பெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பியான விஷயங்கள் நடக்குது, ஒரு சந்தோஷமான விஷயங்கள் நடக்குது அப்படிங்கும்போது ஒவ்வொரு டைமும் வந்து நீங்கள் மணி போட்டுகிட்டே இருக்கலாம். இது வந்து இன்னொரு ப்ளஸ்ஸும் இருக்குது. நீங்கள் எனக்காவது வந்து உங்களையா இருக்குது அப்படின்னா இந்த ஜாரை பார்த்தா போதும், நமக்கு எவ்வளோ ஒரு ஹாப்பியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த ஜார் பார்த்தாலே நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அதனால் உங்களுக்கு நல்லது நடக்கும்போது இதில் சேமிக்க ஆரம்பிங்க. இதில் சேர்ற பணம் மாதிரி உங்கள் சந்தோஷமும் அதிகமாகும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கவர் சேவிங். ஸோ இந்த மாதிரி நிறைய கவர்ஸ் வந்து நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன டாப்பிக்கில் வேணுமோ அன்னென்ன பண்ணிக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து ஸ்கூல் ஃபீஸ் எழுதியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து ரெண்ட் எழுதியிருக்கேன். அடுத்தது வந்து சேவிங்ஸ், அடுத்தது வந்து எமர்ஜென்சி நம்ம ஃபண்டுக்கு வேணும் அப்படின்னா, அடுத்தது வந்து க்ராசரி, அடுத்து வந்து ட்ராவல் நம்ம பெட்ரோல் அந்த மாதிரி செலவுக்கெல்லாம் வந்து எடுக்கிறது, பர்த்டே ப்ரெசன்ட்ஸ், இந்த மாதிரி உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதில் வந்து இந்த மாதிரி வந்து கவர்ஸ் ரெடி பண்ணிக்கோங்க. கவர் இப்போ சம்பளம் வந்த உடனேனா அதை பிரித்து ஒவ்வொரு கவர்ஸ்லேயும் அதுக்கு தேவையானதை போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா அந்தந்த பணம் வந்து அதுலேயே இருக்கும். நம்ம வந்து வேறு எதுக்கும் செலவழிக்க மாட்டோம். டக்குன்னு அதோட தேவைகள் வரும்போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சம்பளம் வந்த உடனே ஸ்கூல் ஃபீஸுக்குன்னு அந்த மாதத்துக்கு தனியாக வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து எடுத்து வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். வச்சு அப்படியே வச்சிடணும். அதை வந்து வேறு எதுக்காகவும் எடுக்க மாட்டோம். ஸோ இதனால வந்து கிராசரி ரெண்ட்டுக்குன்னு வந்து ஒவ்வொரு மாதமும் நம்ம கிடைக்கும் போதெல்லாம் பணத்தை நம்ம போட்டுகிட்டே வர்றதுனால அதில் இருக்கிற பணத்தை மட்டும் தான் நம்ம எடுத்துக்குவோம். வேறு எந்த எக்ஸ்ட்ரா செலவும் பண்ண மாட்டோம். இது ஒரு நல்ல டிப், கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்க. கிராசரி ஜார் இது வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு தடவையும் நீங்கள் காய் வாங்குவீங்க, இல்லைனா வந்து ஒரு வெங்காயம் வாங்குனதுனாலும் சரி, சின்னதாக கருவேப்பிலை வாங்க போனாலும் சரி, இந்த ஜாரில் என்ன பண்ண போறீங்கன்னா சில்லற காசு சேர்த்து வைக்க போறீங்க. இப்போ நம்ம மாத கடைசியான நம்ம காய்கறி வாங்குறதுக்கு, பழங்கள் வாங்குறதுக்கு வந்து நம்ம கையில் பணம் இல்லாமல் போயிடும் இல்லையா, அதுக்கான ஒரு டிப்பு தான் இது. ஸோ நான் எப் எப்பெல்லாம் நீங்கள் வந்து பொருட்கள் வாங்குறீங்களோ, ஒரு பொருள் வாங்க போறீங்களோ அதில் வந்து நீங்கள் காசு போடணும். இப்போ வந்து நான் காய்கறி வாங்க போகிறேன், போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னா அதில் வந்து நான் என்னால் முடிஞ்ச இன்றைக்கி அஞ்சு ரூபாய் போடுறேன். எகெயின் வந்து வேறு ஏதாவது இன்றைக்கி போய் பால் வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ஒரு ரெண்டு ரூபாய். இப்படியே வந்து நீங்கள் இதில் ஜாரில் வந்து பணம் போட்டுகிட்டே சில்லறை போட்டே வரும்போது அடுத்த மாதம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு ப பர்டிகுலர் அமௌண்ட் கண்டிப்பாக சேர்ந்துருக்கும். அதை வச்சு நீங்கள் அடுத்த மாதத்துக்கு ஒரு காய்கறியோ இல்லை பழங்களோ வாங்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன்.
சம்டைம் வந்து நமக்கு பழைய ட்ரெஸ் எல்லாம் வந்து நம்மளுக்கு சின்னதாகிடும், இல்லை குழந்தைங்க ட்ரெஸ்ஸு குழந்தைங்க பெருசாகிடுவாங்க. அப்போ அதெல்லாம் என்ன பண்ணால் வச்சுட்டே இருந்தால் நம்மளுக்கு வேஸ்ட் ஆகிடும். அதுக்கு வந்து நிறைய எஃபி குரூப்பு, யூஸ்டு ஐட்டம்ஸை வந்து விற்கிறதுக்கு நிறைய ஆப்ஸும் குரூப்ஸும் இருக்குது. அதில் யூஸ் பண்ணி நம்ம மணியை சேவ் பண்ணிக்கலாம்.
மொத்தமாக நம்ம கடைக்கு போகிறப்ப பணத்தை அப்படியே பர்ஸில் எடுத்து வச்சுட்டு போகாமல் என்ன பொருள் வாங்க போகிறோம்னு முதல்ல யோசிச்சுட்டு அதுக்கு எவ்வளோ செலவாகும்னு முதலே பிளான் பண்ணி அந்த பணத்தை மட்டும் எடுத்துகிட்டு போகும்போது தேவையில்லாத செலவை கூட நம்ம தவிர்க்கலாம்.
இப்போ நோ பை இயர் சேலஞ்ச் அந்த டிப்பு தான் நான் கொடுக்க போகிறேன். பொதுவாக நம்ம வந்து இப்போ ஆன்லைனும் சரி ஆஃப்லைனும் சரி எங்கேயா கடைக்கு போனாலும் சரி நம்ம என்ன பண்ணிடுறோம், அப்படியே துணிமணிகளை பார்த்தா குழந்தைகளுக்குனாலும் சரி நமக்குனாலும் உடனே நம்ம நிறைய வாங்கிடுறோம் இல்லையா? ஆங்கிலத்தில் வந்து ஒரு இது இருக்குங்க, வாண்ட்டுக்கும் நீடு அப்படிங்கிற வார்த்தைக்கும் வித்தியாசம் இருக்குது. வாண்ட்டுனா நமக்கு ஆசைக்காக வாங்குகிறோம், நீடுனா வந்து கண்டிப்பாக நமக்கு தேவை இருக்குன்னு இருக்கும். ஸோ தேவையில்லாமல் நிறைய வாங்கி வைக்கிறதுனால அதில் வந்து நிறைய பணத்தை வந்து நம்ம வேஸ்ட்டாக செலவிடுறோம்.
யூஸ்வலாக நம்ம நிறைய வாங்குற ஐட்டம்ஸ் வந்து துணிமணிகள் அதுதான். ஸோ புரிஞ்சிருக்கும், இது துணிமணிகளுக்கு மட்டும் இல்லை, இதுக்கு பேர் வந்து நோ பை சேலஞ்சுன்னு சொல்லலாங்க. அதாவது இந்த வருஷம் வந்து நான் எதையுமே புதுசாக வாங்க போகிறதில்ல. அது துணிமணிகள் ஆனாலும் சரி, வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அலங்கார பொருட்கள், இல்லை கிச்சனுக்கு தேவையான பொருட்கள், இல்லை வேற எதுனாலுமே நான் புதுசாக எதையுமே வாங்க போகிறதில்ல அப்படிங்கிறது தான் no buy year challenge. So நீங்களும் இதை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட பகுதியை அமௌண்ட்டை வந்து உங்களால் கண்டிப்பாக சேமிக்க முடியும். நோ பை இயர் சேலஞ்சை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க அப்படிங்கிறத நானும் நம்புகிறேன். என்னங்க ஃபோன் பார்த்துட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரி நிறையா வந்து நம்மளுக்கு ஆப்ஸ் இருக்குது. பி பிக் பாஸ்கெட், பிக் பஸார், அப்புறம் ஸ்பா ஸ்பார் மார்க்கெட், இந்த மாதிரி நிறைய வந்து சூப்பர் மார்க்கெட்ஸோட ஆப்ஸ் இருக்குது. இதை நான் என்ன சொல்கிறேன்னா, மேக்ஸிமம் நீங்கள் சிறு தொழிலாளர்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ரோட்டு கடை இல்லை மளிகை கடையில் வாங்க ட்ரை பண்ணுங்கள். பட் வந்து நம்மளும் கொஞ்சம் காசை மிச்சப்படுத்தணும் இல்லையா? அதனால நீங்கள் பெரிய பெரிய விஷயங்கள், அதாவது அந்த டெய்ரி ப்ராடக்ட்ஸ், அப்புறம் வந்து இந்த பாஸ்தா ஐட்டம்ஸ், இந்த மாதிரி வாங்கும்போது, இந்த மாதிரி ஆப்ஸை வாங்கும்போது நிறைய உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ஸ் கிடைக்கும். ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர் இல்லைனா வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் கிடைக்கும்போது அதெல்லாம் நீங்கள் ஒரு டெய்லி ஒரு டென் மினிட்ஸ் வந்து ஒதுக்கி டெய்லி என்ன ஆப்பில் வந்து என்ன டிஸ்கவுண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் தெரிய வரும். அதுலேருந்து ஷாப் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து நீங்கள் கண்டிப்பாக சேமிக்கலாம். பிக் பாஸ்கெட்டில் எனக்கு வந்து லாஸ்ட் மந்த் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ்கெட்டில் வந்து ஆர்டர் பண்ணும்போது எனக்கு வந்து பேடிஎம் வேலெட்லேருந்து நீங்கள் வந்து பே பண்ணுங்க, உங்களுக்கு five hundred rupees pay pay back கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு நம்பிக்கையே இல்லை. பட் I just used இல்லை பேடிஎம் வேலெட் வந்து யூஸ் பண்ணேன். பட் வித்தின் ஒரு தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸில் வந்து எனக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் எனக்கு வந்து பேக் கிடச்சிது. ஸோ it's like இல்லை ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்னால் எவ்வளோ பெரிய அமௌண்ட் இல்லை நமக்கு. ஸோ அதை வச்சு நிறைய திங்ஸ் கூட நம்ம அடுத்த டைம்க்கு வாங்கலாம். அதனால இந்த மாதிரி ஏதாவது ஆஃபர் இருக்கா, மேக்ஸிமம் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட் ஆப்ஸில் வந்து நம்ம என்ன பண்ண மாட்டோம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து செக் பண்ண மாட்டோம். பட் ஒரு டெய்லி டென் மினிட்ஸ் வந்து ஒதுக்கி ஏதாவது இருக்கா, நமக்கு தேவையான பொருட்கள் டிஸ்கவுண்ட்ல இருக்கா
அப்படின்னு செக் பண்ணி அதை ஆர்டர் பண்ணுறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அதுல இருந்தும் கூட குட்டி குட்டி அமௌண்ட்டுகள் வந்து சேமிக்கலாம். என்னடாப்பா சின்ன அமௌண்ட்டை சேமிக்கலாம் சின்ன அமௌண்ட்டை சேமிக்கலாம் இவ சொல்றாளே அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா சின்ன அமௌண்ட்டெல்லாம் சேர்த்து தான் ஒரு பெரிய அமௌண்ட் ஆகும். சிறு துளி பெருவெள்ளம் சொல்லுவாங்க. ஸோ எந்த வகையிலெல்லாம் நம்ம சேமிக்கலாம் அப்படின்னா அதெல்லாம் பாசிபிலிட்டிஸையும் நீங்கள் யூஸ் பண்ணுங்க. அது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ பார்த்து யூஸ் பண்ணுங்க.
வந்து க்ராசரியில் மணி ரொம்ப போகிறது வந்து வேஸ்ட் ஆகுறது வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத காய்கறி எல்லாம் பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவோம். ஸோ இதை தடுக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து நமக்கு வந்து என்ன சமைக்கிறோம் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக பிளான் பண்ணியிருக்கணும். ஸோ இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறதுனால நீங்கள் என்ன பொருள் கடையில் போய் வாங்க போகிறீங்க அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவாக இருக்கும். இதனால் தேவையில்லாத பொருளை வந்து வாங்குறதுலேருந்து நம்ம பணத்தை சேமிக்கலாம். இந்த மாதிரி வீக்லி வந்து இந்த வாரத்தோட என்னோடய பிளானை வந்து நான் காட்டிகிட்ருக்கேன். இந்த மாதிரி இருக்கிறதுனால நமக்கு என்னென்ன காய்கறி தேவை அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். ஸோ இதிலிருந்து நீங்கள் வந்து ஒரு லிஸ்ட்டு வந்து ரெடி பண்ணிக்கலாம். வீக்லி பிளானர் ரெடி பண்ண விட்டு வந்து ஷாப்பிங் லிஸ்ட்டு வந்து ரெடி பண்ணணும். இப்போ என்ன சமைக்கிறதுன்னு முடிவு பண்ணியாச்சு. அடுத்து என்ன பொருள் வாங்குறதுன்னு முடிவு பண்ணணும். ஸோ நான் எனக்கு எழுதியிருக்கிற மீல் பிளானிங், அதாவது என்ன சமைக்க போகிறோம், அதில் இருக்க தேவையான காய்கறிகள், ஏற்கனவே இருக்கிற காய்கறிகளை விட்டுட்டு தேவையான பொருள் என்னென்ன வேணும் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை தான் நான் எழுதியிருக்கேன். இதில் வந்து நாலஞ்சு வகையை நான் பிரிச்சிருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், காய்கறிகள், அப்புறம் வந்து பழங்கள், அப்புறம் வந்து பல்சஸ், அப்புறம் வந்து ஆயில் வகைகள், அப்புறம் வந்து டெய்ரி ப்ராடக்ட்ஸ்ன்னு பிரிச்சிருக்கேன். இந்த மாதிரி பிரிச்சிருக்கிறதுனால நம்ம வந்து எந்த பொருளை எந்த கடையில் வாங்குறது நமக்கு தெரியும். சம்டைம்ஸ் வந்து நம்ம நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் வர்ற வண்டியில் வாங்குவோம். சில பொருட்களை வந்து நம்ம மளிகை கடைக்கு பக்கத்தில் இருக்கிற பொருளில் வாங்குவோம். சில இது கடைகளுக்கு போய் வாங்குவோம். இப்போ இந்த சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளியெல்லாம் நான் வண்டியிலே வாங்கிடுறதுனால ஓரளவுக்கு அதில் வந்து நான் சேமிக்க முடியும். ஏன்னா மொத்தமாக நம்ம தள்ளு வண்டியில் வரும்போது விலை குறைவாக இருக்கும், ப்ளஸ் அவங்களுக்கும் ஒரு சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும். இந்த டைரி ப்ராடக்ட்ஸ் இருக்கு இல்லையா, நம்ம பால் இல்லைனா வந்து பால் வந் கீ, அப்புறம் வந்து சீஸ், இதெல்லாம் வந்து நம்ம நான் வந்து பெரிய சூப்பர் மார்க்கெட்ஸில் இல்லைனா ஆப்ஸில் தான் வாங்குவேன். சூப்பர் மார்க்கெட்ஸோட ஆப்ஸில் வாங்கும்போது நமக்கு நிறைய டிஸ்கவுண்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது மாதிரி வந்து நம்ம பிரித்து எடுக்கிறதுனால என்ன பொருள் வாங்குகிறோம் அப்படிங்கிற ஒரு கிளியர் ஐடியா இருக்கிறதுனால நமக்கு வந்து எவ்வளோ பணம் நமக்கு கையில் எடுத்துகிட்டு போகணுங்கிற ஐடியாவும் நமக்கு கையில் இருக்கும். பெரிய லெவலில் நமக்கு க்ராசரியில் பணம் போகிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலாஸ் வாங்குறதில்ல. ஸோ யூஸ்வலாக நானும் எங்கள் அம்மாவும் என்ன பண்ணுவோம், ஒரு த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸும் மொத்தமாக அரைச்சி நாங்கள் ஷேர் பண்ணிக்குவோம். ஸோ அதுலேருந்து ஒரு மல்லி மல்லித்தூளை தான் நான் காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி வாங்குறதுனால நம்மளே பண்ணிக்கிறதுனால ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் வந்து வந்து முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபான்னு வந்து கடையில் விற்கிது. பட் ஆனால் இந்த மாதிரி நம்ம கொஞ்சமாக ஒரு நூறுரூபாய் நூற்றம்பது ரூபாய் செலவழித்து மொத்தமாக மசாலா அரைச்சி வச்சுட்டோன்னா த்ரீ மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு வந்து நமக்கு வந்து நூற்றம்பது ரூபாய் இரநூறுபாயில ஃபுல் மசாலாஸ் நமக்கு கிடைக்கும். ஸோ கணக்கு போட்டு பாருங்கள் எவ்வளோ பணத்தை மிச்சம் பண்ணலாம் அப்படின்னு.
பா இன்னைக்கு செம்மையாக சாப்பிட்றோம். இந்த சீன் வந்து நம்ம எல்லார் வீட்லேயும் வந்து அடிக்கடி நடந்துட்டுருக்கோம் இல்லையாங்க. இது உங்களுக்கு வந்து இந்த சீன்ஸ் வந்து ரொம்பவே வந்து தொடர்பு படுத்தி கொள்ள முடியும்னு நான் நினைக்கிறேன்.
நிறைய கடைகளில் வாங்கி சாப்பிட்றப்ப நமக்கே தெரியாமல் நிறைய அமௌண்ட் வந்து போயிட்டுருக்கு இல்லையாங்க. ஸோ என்னைக்கா ஒரு நாள் ஆசைக்கு நம்ம வந்து குழந்தைங்களுக்காகவும் சில நம்மளோட ஆசைக்காகவும் என்னைக்கா ஒரு நாளும் ஓகே. ஸோ ஃப்ரீக்வெண்ட்டாக அடிக்கடி இல்லாமல் பார்த்துக்குங்க. ஸோ தவிர்க்கிறதுனாலையும் ஒரு குறிப்பிட்ட பகுதியை வந்து கண்டிப்பாக உங்களால் சேமிக்க முடியும்.
என்னங்க வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம லைஃப்பில் சின்ன சின்னதாக நம்ம பண்ணுற நிறைய டிப்ஸை வந்து இன்றைக்கி கற்றுட்ருப்பீங்க. இதை பார்த்துட்டு நீங்களும் நிறைய நிறைய மணி சேவ் பண்ணணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன், ஆசைப்பட்றேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸையும் நீங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸில் பார்க்க முடியும். இந்த மாதிரி வேற ஒரு நல்ல வீடியோவில் வந்து மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.